இப்போ ரீசெண்டாக அவரோட பொண்ணுக்கு வெட்டிங் அந்த டைமில் அவரை மீட் பண்ண போயிருந்தேன் பாம்பேல. அப்போ ஒரு விஷயம் சொன்னார், இன்னாரித்து வந்து என்னை கால் பண்ணி அவர் படத்தில் நடிக்க கூப்பிட்டாரு, ஒன்லி because Maharaja அப்படின்னு சொல்லி சொன்னார்.
Wow.
கேட்க ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Love you, I love them both. Anurag சொன்னா வெரி பிடிச்ச ஃபேன். இல்லை, என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அது ஒரு மாதிரி ரொம்ப கர்வமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவர் கூட ஒர்க் பண்ணும்போது. Thank you,
Sweet.
இந்த படம் மகாராஜா மட்டுமல்ல, நிதிலன் அவர்களை வந்து நீங்கள் எல்லோரும் குரங்கு பொம்மை படத்தில் பார்த்துருப்பீங்க. எத்தனை பேர் குரங்கு பொம்மை படத்தை பார்த்து செலிப்ரேட் பண்ணீங்க தெரியாது. அந்த படத்துக்கே அவருக்கு வந்து தேசிய விருதெல்லாம் கிடைச்சிருக்கணும். அது மிஸ் ஆயிருக்கு. ஆனால் இந்த படத்துக்கு அவருக்கு கிடைக்கும். ஞாபகம் இருக்கா? நம்ம நேஷனல் அவார்டப்போ பேசணும். குரங்கு பொம்மை அப்படின்ற அற்புத படைப்புக்கு பிறகு இன்னைக்கு உலகமே பார்த்து வியக்கிற ஒரு மகாராஜா அப்படின்ற படத்தை மூலமாக இன்னைக்கு மிகப்பெரிய இயக்குனராக மாறி இருக்கிற நிதிலனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது வந்து one of the beginning awards நான் சொல்லுவேன். இதுதான் பிகினிங் ஆஃப் his awards. இன்னும் நிறைய அவார்ட்ஸ் இந்த வருஷத்துல அவர் கிடைக்க போகுது. வாழ்த்துக்கள் நிதிலன். நீங்கள் பேசுங்க.
thank you. எல்லாருக்கும் நன்றி. Galatta அண்ட் மக்கள், ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் நன்றி. இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்த எல்லாருக்கும் என்னோட தாழ்மையான நன்றி. படம் பார்த்த உடனே மக்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா படம் பார்க்குறாங்க, உடனே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, தேட்டர் முன்னாடி வந்து படத்தை பற்றி நல்லா பேசுகிறாங்க, ட்வீட் பண்ணுறாங்க, அது அடுத்து இன்னொரு கட்டத்துக்கு போகுது, அது இன்னொரு கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க, நெட்ஃப்ளிக்ஸ் வருது. ஸோ என்ன ஒவ்வொரு நாள் மக்கள் அடுத்த லெவல் இடத்துல கொண்டு போய் சேர்த்துட்டே இருந்தாங்க. இந்த மக்களுக்கு இந்த மீடியா படத்தை பற்றி ட்வீட் பண்ண, படத்தை பற்றி பேசின எல்லா மக்களுக்கும் நன்றி. எங்கள் production team, Passion Studios, Jagadish, Root, சேதண்ணா, எங்கள் டீம், இந்த whole technician crew and media people எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you.
இந்த சக்ஸஸை நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்த்தேன், பட் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் எதிர்பார்க்கல.
சைனாலையுமே, அதாவது ரஜினி சாரோட மூவி வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடில் எப்படி ஹிட் ஆகும், அது மாதிரி மகாராஜா வந்து பார்த்தீங்கன்னா சைனால அவ்வளோ மக்கள் வந்து கோடிக்கணக்கான மக்கள் வந்து வந்து பார்த்துருக்காங்க. கலெக்ஷன் பாக்ஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஓடிடிலையும் வந்து பார்த்தீங்கன்னா most watched movie Maharaja.
Most watched Indian movie.
Yes, அவ்வளோதான்
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எதிர்பார்த்தது இவ்வளோ எதிர்பார்க்கல. அண்ட்
நினச்சது. சரி, நெக்ஸ்ட் என்ன சார் மைண்ட்ல இருக்கும்ல, அடுத்தது நான் இதெல்லாம் பண்ணணுமே பிரியங்கா, இதெல்லாம் இருக்கு, நிறைய டென்ஷன் இருக்கு அப்படின்னு.
ஓகே, அது ஒரு மாதிரி ப்ரெஷர் க்ரியேட் ஆகுது. நான் அது பெருசாக எடுத்துக்க மாட்டேன்.
எடுத்துக்க மாட்டீங்க.
எனக்கு என்ன வருதோ அது பண்ணிட்டு போயிடும்.
என்ன வருது?
நாங்க சும்மா ஒண்ணு கேள்விப்பட்டோம் சார், மகாராஜா பண்ணிட்டீங்க, சூப்பர் டூப்பர் ஹிட், கேட்கவே வேணாம். அடுத்து மகாராணின்னு ஒண்ணு பண்றீங்க
அது எங்கள் ப்ரொடியூசர் சுதன் சார் தான் சொல்லணும்.
சொல்லணுங்களா? இல்ல சார், மகாராணி நயன்தாரா மேடம் அப்படின்னு நாங்க ஏதோ கேள்விப்பட்டோம் சார்.
மகாராஜா, மகாராணி, மந்திரி, சிப்பாய்கள், கடற்கோடி பொதுமக்கள்.
சிப்பாய், பொதுமக்கள்.
எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், டைம் வரும்போது நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. நிறைய நிறைய சக்சஸ் உங்களை தேடி இதே மாதிரி வந்துகிட்டே இருக்கணும். நீங்க ஆசைப்படுறது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரணும்.
இதுக்கப்புறம் அந்த கேப் எல்லாம் விடக்கூடாது சார். அதுக்கு உங்களுக்கு தெரியும் பிஸியா இருக்கீங்க, அடுத்தடுத்தது என்னென்னவோ பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த எல்லாத்துக்கும் நாங்க we are waiting.
இல்லை, அது தெரியல. அது நான் going with flow.
Okay, congratulations once again sir.
என்ன வருதோ.
Thank you, thank
Thank you, thank you.
Thank you sir, thank you.
you so much.